Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து மணக்க மணக்க முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறேன். இதுக்கு நான் வந்து ஒரு 3 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாம்பார் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயை வந்து நான் கட் பண்ணிவிட்டு வேக வச்சும் எடுத்தாச்சு. நல்லா நான் வந்து ஒரு 4-5 விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். அதே போல் நான் வந்து பருப்பும் 2 கை அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு நான் பருப்பும் முருங்கைக்காயும் சேர்த்து நான் வந்து குக்கரில் வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வறுத்தோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடும். அது வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கியாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து 2 மீடியம் சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நான் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து உப்பு போட்டதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் தக்காளி இன்னும் சீக்கிரமாக நமக்கு நல்லா வெந்து வந்துடும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் வந்து கிளாஸ் லிட் போட்டு நான் மூடி வச்சிட போகிறேன். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து புளி தண்ணினா நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதனால ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளாஸ் லிட் ஓப்பன் பண்ணிட்டு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு 2 தடவையாக நான் கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே நான் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2லேருந்து 2.5 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து காரத்துக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். கடைகளில் கிடைக்கிற பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் திரிச்ச பொடியாக இருந்தாலும் சரி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வந்து சாம்பார் பொடி போட்டிருக்கோம். அந்த சாம்பார் பொடி வந்து சாம்பாரும் செஞ்சுக்கலாம், அதே நேரத்தில் வெத்த குழம்பும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதோடைய வீடியோவையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சாம்பார் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நல்ல ஒரு கொதி வரணும். நான் வந்து அதுக்காக கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்காய் ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். இருந்தாலும் நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டால் தான் நமக்கு அந்த உரப்பு புளிப்பு எல்லாம் நமக்கு இறங்கி சாம்பாருக்கு அந்த முருங்கைக்காய் சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இதை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் திருப்பி கிளாஸ் லிட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து துவரம் பருப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சாம்பாரில் விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கிளாஸ் லிட் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பையும் சேர்த்துடுறேன். பருப்புலேயே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நான் இது வந்து விட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சாம்பாரில் விட்டுடலாம். கோதுமை மாவு எடுத்து கரைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா அரிசி மாவு கரைச்சிக்கலாம். நமக்கு அந்த சாம்பார் வந்து நல்லா திக்காக வர்றதுக்காக தான் நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கோதுமை மாவையும் இதில் சேர்த்தாச்சு. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அந்த முருங்கைக்காய்க்கும் அந்த கொத்தமல்லியோடைய வாசனைக்கும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து நமக்கு நல்ல ஒரு கொதி வந்து கொஞ்சம் திக்காக ஆகணும். இந்த சமயத்தில் நம்ம வந்து லிட் போட்டு மூடி வைக்கக்கூடாது. அப்புறம் நமக்கு சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் திறந்து வச்சுட்டே நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா திக்காயிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு, திக்காக ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்காயிடுச்சு, சாம்பார் பதம் வந்துடுச்சு. நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு வெறும் சாம்பார் பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. அதனால நான் இப்போ வந்து ஒரே ஒரு மிளகா வத்தல் மட்டும் போட்டுக்கிறேன். நமக்கு கொதிக்கும் போதே நல்லா நமக்கு அதோடைய காரமும் இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆரம்பத்திலேயே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் டேஸ்ட் வேணும்னா பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கோங்க, மிளகா வத்தலும் ஒன்று கிள்ளி போட்டுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கேரட் பீன்ஸ் கறி பண்ண போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த கடுகு வெடிச்சிட்டு இருக்கும் போதே உளுத்தம்பருப்பையும் நம்ம வந்து போட்டுடலாம். அப்போ தான் நமக்கு வந்து கடுகு வெடிக்கும் போதே நமக்கு உளுத்தம்பருப்பு செவந்து கரெக்டான ஒரு இதுக்கு வந்துடும். இப்போ நமக்கு கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா நமக்கு வந்துச்சு செவந்து. இந்த சமயத்தில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரட்டும் பீன்ஸும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 கேரட் எடுத்திருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் பீன்ஸ் எடுத்துட்டு பொடிசாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா நமக்கு வந்து வறுத்து வச்சாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பீன்ஸையும் கேரட்டையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாளிச்ச எண்ணெயிலேயே நான் வந்து இந்த பீன்ஸையும் கேரட்டையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கேரட்டும் பீன்ஸும் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம விட்டுருக்கிற தண்ணியிலேயே பீன்ஸும் கேரட்டும் நல்லா வெந்து வரணும். நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் எனக்கு வந்து வேக வச்சு நான் இந்த மாதிரி லிட் போட்டு மூடி வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி நல்லா வத்திருச்சு. வத்தி இந்த அளவுக்கு நமக்கு பீன்ஸும் கேரட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மசாலா தான் நம்ம வந்து இதுக்கு சேர்க்க போகிறோம். இந்த மசாலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கை அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துட்டு, அதே மாதிரி காரத்துக்கு ஒரு 4-5 மிளகா வத்தல் எடுத்து நல்லா செவக்க வறுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு, நான் எண்ணெய் விட்டு தான் நல்லா வறுத்துருக்கேன். நல்லா செவக்க வச்சு வறுத்தாச்சு. வறுத்துட்டு அதை வந்து ஆற வச்சு நான் மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக நான் வந்து பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். மொத்தமாக வந்து நமக்கு கெட்டு போகாது. எந்த ஒரு கறி பண்ணாலும் நம்ம அதில் போட்டு நம்ம பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் கறி, கத்திரிக்காய் கறி, உருளைக்கிழங்கு கறி. இன்றைக்கி நான் வந்து கேரட் பீன்ஸ் கறிக்கும் நான் இதை தான் சேர்க்க போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து கூடுதல் வாசனையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு கூட நீங்கள் வந்து போட்டு வறுத்து நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பாட்டிலில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். எப்போ நம்ம கறி பண்ணுறோமோ அப்போ நம்ம இதை வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த பொடியை தான் போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் மொத்தமாக ஒரு 2 கை ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து போட்டு வறுத்து பொடி பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால நான் இந்த பொடியும் இதில் கலந்து போட்டு வச்சிடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நான் வந்து பொடி போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுடைய பீன்ஸ் கேரட் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய மணக்க மணக்க முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் கறி. இந்த ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.